என்னடா பண்ணுவேனா?
கோவம் வரல, வராது,
என் கோவம் வந்தா என்ன பண்ணுவ? வந்தா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? வந்தா என்ன பண்ணுவ?
கோவம் வராது.
வந்தா என்ன பண்ணுவேனா? என்ன செய்வேன்?
கையை நீட்டியெல்லாம் நம்மகிட்ட கொடூரமா.
பைத்தியக்கார பையன்.
கவலை மீறி சொல்லாமல் ஏன் வந்த சொல்லு. சோழ கவலை மீறி சொல்லாமல் ஏன் வந்த சொல்லு. மஞ்ச மேல கொண்ட ஓட்ட சாமி யாரையா, எந்த ஊரையா, எந்த ஊரையா? ஏதோ கானம் கெட்டது யார் என்று பார்ப்போம். சந்திப்போம், சிந்திப்போம். வரட்டும். பணியில தூங்குறது.
அதை நாடும்
காதல் பரபர காதல் பரபர காதல் கசக்கிதையா, பரபர காதல் கசக்கிதையா. கேளாமோ கேளாமோ கேளா கேளா கேளாமோ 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 கேளாமோ. கண்ணுக்குள் நூறு நிலவா நூறு நிலவா, கைக்குட்டி காதலையோ எல்லையோ.
வேகம் வரவில்லை தொடவில்லை ஏனோ விடை என்றும் தரவில்லை. ஐயன் வந்து சொல்லும் வாழ்க்கை வருமா?
ஆண்டவன் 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 தரிசனமே மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன் தரிசனமே மெய்யடியார் வேண்டிடும் அனுபவமே.
மறைந்திருந்து பார்க்கும் வருமன் சுவாமி, மறைந்திருந்து பார்க்கும் வருமன் அருள் மலைகள் சிலையழகா என்று மறைந்திருந்து பார்க்கும்
ஞானத்தை உருவாக்கும் அரண்ணனே, ஞானத்தை உருவாக்கும் அரண்ணனே, உன் நாட்டியம் திருக்கோலம் பூரணனே, பரி பூரணனே.
ஓ சபாஷா.
ஓடவா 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 பழனிமலை முருகா மாமுருகா, நீ வந்து வரம் எங்களுக்கு ஆமுருகா.
உலகால் ஒவ்வொன்றும் உன் திருப்புகழ் பாடி உண்மை பொருளாக சுகத்தையே நாடி சில நாள் வாழ்ந்தாடும் செம்மையே தேடி, சில நாள் வாழ்ந்தாடும் செம்மையே தேடி மகிழ்ந்திட வரமொன்றுதான் முருகா, மகிழ்ந்திட வரமொன்றுதான் முருகா. பழனிமலை முருகா, பழனி.
வீசுது குமரா, பழமொன்று எந்தனுக்கு தான், பழமொன்று எந்தனுக்கு தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ காலையில நீ ஆற முடிஞ்சு புதுக்கோட்டைக்கு நீ வாராயோ. 12 மணி ஆனவனா கடை திறந்தவனா சரக்கு வாங்கி தாராயோ. லோக்கல் குடிக்க மாட்டேன், நல்ல சரக்கு சாப்பிடுவேன். லோக்கல் சாப்பிட்டா வாய் வீசும், பக்கடி நம்ம சாப்பிட்டா வாய் வீசாதே. சரக்கு சரக்கு
இல்ல இல்ல, அவ்வளவு எளிதாலாம் நம்ம ஒரு ராஜ நடிகரா நடிப்பார். அதான் முருக வேஷம் போடுவாங்க. இல்ல இல்ல,
வணக்கம்.
பணிக்கு புல்லா மாட்டிருக்காப்ல. சிவரஞ்சனி ராகத்துல அஞ்சரை சுதியில மேல் சாய் பாடுறதுங்கிறது ரொம்ப சிரமம். அது அவ்வளவு எளிது இல்லை. ஆனா அதை பாடுறாரு பாருங்க. அந்த வகையில நம்ம பாடுறது கைத்தட்டு சிரிக்கிறீங்க நீங்கெல்லாம். ஏங்க எனக்காக ஒரே ஒரு தடவை பாடுங்களேன்.
உயிரே பாடிட்டாங்க இருக்க.
அதுக்கு மேல
உயிரே
உயிரே
எங்க நடந்து போயிருக்கா?
உயிரே
என்ன
அவ பார்த்துட்டு குளிர் நேரம் பார்த்துட்டு நீங்க இது பண்ணலாம். பார்த்துட்டு போய் கச்சு கச்சு கச்சுன்னு அடிக்கலாம்.
கோயிலாக்கா வருது, கோயிலாக்கா பார்க்கணுமா? உள்ள போய் பார்த்தோம் போ.
இல்ல இல்ல
அவங்க உடனே கிளம்புறாங்கப்பா.
இந்த நேரத்தில்
ஆஹா, இந்த பையன் நம்ம பொம்பளை பிள்ளைய பாதுகாக்க வேண்டியது நம்ம பொறுப்பா இருக்கு. சரி, நீங்க போயிட்டு வாங்க. ஏன் ஒரே ஒரு தடவை பாடுங்களேன். உயிர்
உயிரே
சொன்ன வேடம் உங்களுக்கு கொடுத்த ஆணி எது, அதை மட்டும் அடிக்கணும். உங்களுக்கு கொடுத்த கண்டையை மேய்ச்சா போதும், நீங்க வேற எதையும் மேய்க்க அவசியம் இல்லை. பாடுங்க பாடுங்க மறுபடியும்.
உயிரே.
என்ன தொண்டை அறுத்தாங்கடா அந்த போயிட்டாங்க. பாருங்கள் ஐயா, வணக்கம்.
வணக்கம்.
அபச்சாரம் செய்தவராயின் இல்லம் தேடி வந்தால்
விபச்சாரம் செய்ய
அபச்சாரம் செய்யலுங்க.
விபச்சாரம் செய்ய வேண்டும்.
ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி
உப்பிலா குடித்தால் உண்பதே அமிர்தமாக கற்பனையோடு கடமை ஆகாயம் தானேன்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்.
ஆலயம் உண்டானேவா? என்ன அது?
பட்டுக்கோட்டை
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமா சொன்னாரு.
ஏய் சும்மா வாய்க்கு வந்தா பேசா தம்பி.
அப்புறம் என்ன சொன்ன?
பட்டுக்கோட்டை கல்யாணம் சுந்தரம் பண்ணாரு. மூஞ்ச மோரல பாருங்க. என்னடா போய் கேவலப்படுத்துற?
யார் சொன்னது?
தெரியாத அவனுக்கு யாருன்னு? ஏ ரகுமான்றா.
அவர் இசையமைப்பாளர் எரும மாட்டு நல்லா வந்து கேட்டிருக்காங்க போங்க. ஆமா, இளையராஜா சொல்லுவார். அதாவது இங்க பாருங்க, ஒருத்தருக்கு எது அழகுனா, ஒரு நல்ல அறிவாளிக்கு எது அழகுனா, ஒருவர் பேசும் பொழுது பொறுத்திருந்து அவர் என்ன பேசுகிறார் என்பதை கேட்டு அதற்கு பிறகாக அவர் என்ன பேசுகிறாரோ அதை கேட்டார் கூட பதிலளிக்க வேண்டும் என்பதுதான் சரியானது. ஆகையினால் தாங்கள் நான் முதலில் என்ன பேசுகிறேன் என்பதை கவனிக்கும்.
சரி, அதாகப்பட்டது
கற்கே கசடர கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தக.
அதற்கு தகுந்த பட்டுக்கோட்டை கல்யாணம் சொல்லலையா? சொல்லல. அப்படி பட்டுக்கோட்டை நாளைக்கு நாடாஜி போகணும்னு சொல்லுவாரு.
எய்தற்கரிய செய்தால் கால் அழகையை செய்தற்கரிய செயல்கிறார் வள்ளுவ பெருமக்கள்.
இது கதைன்னு சொல்லியிருக்காங்க.
கொட்டணிக்கு வரக்கேணி மாந்தருக்கு யாரு அப்பதான் சொல்லும்.
கட்டளை தோறும் அறிவு சொல்லியிருக்காங்க. மாந்தருக்கு அது அன்னைக்கு மாந்தர்னா அது வேற ஆளை குறிக்கும்.
அகழ்வாரை தாங்கும் நிலம்போல்.
தம்மை இகழ்வார் பொருத்தல் தலைன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, இது யார் எழுதுனது சொல்லுங்க.
இது வந்து நம்ம மாமா
இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன? அதெல்லாம் இருக்கட்டும், இங்க கொஞ்சம் கவனிக்க தம்பிலாம். இந்த இதுக்கு பேர் என்ன? இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இதுக்கு என்ன பேர் சொல்லுங்க?
திருக்குறள்.
திருக்குறள். திருக்குறளை எழுதியது யார்? யார்?
திருக்குறளை எழுதுன வந்து
அட இந்த முட்டாப்பையனுக்கு தெரியாது, நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச சும்மா இருக்க தம்பிலா. அட அவனுக்கு சொல்லி கொடுக்காதீங்க, அவன் சொல்லிடுவேன், சொல்லி கொடுக்காதீங்க. ஏப்பா தம்பி, திருக்குறள் எழுதி. டேய் தம்பி,
முதல் வாட்டி சொல்லிருக்காப்புல.
என்ன ஒண்ணு
என்ன தம்பி
என்ன என்ன எந்த ஊர் நீங்க? என்ன அப்படி தெரியும்?
குப்பை வாங்க வந்தேன்.
குப்பவாங்க குப்பவாங்க எப்படி இருக்கிற?
குப்பை இருக்கிற அப்புறம் அப்படித்தான் இருக்க முடியும் இல்லையா?
ஏய் யாரு இவருக்கு நீங்க அண்ணனா? இவருக்கு நீங்க அண்ணனா?
அவருக்கு தம்பி,
ஏய் அண்ணனா தம்பியா? முதல்ல அது ஒரு முடிவு வாங்க.
அண்ணனுக்கு தம்பி, தம்பிக்கு அண்ணன்.
சரி, யார் அண்ணன்?
அண்ணன்.
அப்ப நீ தம்பி.
ஆனா எங்க சித்தப்பா மகன் மச்சினன்.
டேய் சித்தப்பாவே மச்சனா? யோ சித்தப்பாவை எப்படியா மச்சனாவா?
மச்சனன் தான் சித்தப்பாமே.
தங்கச்சியை கட்டியிருக்காரா?
அம்மா.
யார் இருக்கா? டேய் எரும மாடு, என்னடா அண்ணங்கிறேன் தம்பிங்கிறேன்,
அட, அப்புறம் சொல்லு, அப்புறம்
சித்தப்பா என் மச்சனா பேரு மட்டும்.
அவன் பூஜை பண்ணிட்டாங்க போல. நீங்க தங்கச்சியை கட்டியிருக்கிட்டான், அதுக்கு மேல தங்கச்சியை கட்டியிருக்கிட்டான். அறிவட்ட புட்டா ஜென்மம் அதுக்கு ஏதாவது இருந்தா தானே.
ஏ தங்கச்சி தங்கச்சி இருக்க
யார் தங்கச்சிய? டேய் எதுக்குடா சிரிக்கிறிய ரெண்டு பேரும்? டேய் ரெண்டு பேரும் பிட்டு போட்டாங்க மாதிரி வெளியே வச்சுக்கிட்டு நான் படுற வாடு.
சந்தோஷம். ஐயா மரியாதை இல்லாம உட்காந்துப்ப.
டேய் என்ன மரியாதை உங்களுக்கு? என்ன பொண்ணு மரியாதை வேணும்?
நான்
ஆடு மோர கட்டை
அண்ணே, நம்மளை பத்தி
பேசுறேன் நான் பேசிக்கிட்டு தானே இருந்தேன்.
அம்மா
திருவள்ளுவர் என்னடா?
இதை பத்தி தெரியாது.
ஏன் என்ன என்ன
முந்தா நாள்
ஒழுக்கம் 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 ஒழுக்க விருப்பங்கிறோம்,
என்னடா ஒழுக்க உயிரினம்?
ஒழுக்க விருப்பங்கிறோம், உயிரினும் ஊம்ப போடுறது.
ஐயா ஓம்ப படம் சொன்னா உங்களுக்கு வேற மாதிரி கேட்டுச்சு.
எனக்கு இல்லையா, எல்லாருமே அப்படிதான் கேட்டுச்சு.
அந்த ஆளு பிஏ தமிழ் முடிச்சிருக்காரு.
இவரா? ஏங்க நீங்க தமிழ் படிச்சவரா? தமிழ் படிச்சிருக்கீங்களா நீங்க?
தமிழ் அகராதி.
சரி சரி, அகராதிதான் இருக்கட்டும். தமிழ் யாவரும் இந்த மொழிகளுடைய தமிழ் மொழி ஒரு இனிதாவது வேறெங்கும் காணோம்னு ஒருத்தர் சொன்னார்.
தமிழ் தமிழ் தமிழ்
யோ யோ யோ, அந்த ஈரவங்க நான் கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறோம் அதுக்கு பதில் சொல்லுங்க.
என்ன
யாவறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி ஒரு இனிதாவது வேறெங்கும் காணோம் அப்படி அப்படி
இது மட்டும் தானா? எது வேணாலும் என்ன வேணாலும் கொடூரமா.
நான் கேட்டேன் இல்லப்பா அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். யார் சொன்னது? நான் இப்ப சொன்ன ஒரு வாசகம், இதை யார் சொன்னது சொல்லுங்க.
இத போய் யார் சொல்றது எங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் எங்களுக்கு வேலையா?
என்ன தமிழ் படிச்சாலுங்கிற தமிழ் படித்தவருக்கு இதை யார் சொன்னான்னு தெரியாதா? ஓ
சாணி போய் விளக்கு சொல்லுறேன்.
ஏய் இங்க வாங்க ராஜா, எங்கேயும் போச்சுடா, நீங்க சொல்லுங்க.
அண்ணே, நீ பேசி வயிற்ற கலக்கிற மாதிரி இருக்கு.
டேய் டேய் டேய், எப்ப
வாடா, நீ இருக்கிறது நான் தப்பா பேசிக்கிட்டு
நீ இருக்கிற நான் வந்தேன்.
வாங்கறாங்க ரெண்டு பேரும் மோசமா வச்சு மாட்டினாங்க.
என்ன கிண்டாவதி ஒரு பக்கம்
நான் ஒண்ணு
ஏய் தமிழ் படிச்ச நீங்கல்ல, இங்க வாங்க.
சத்தம் போட நாடகம்.
தமிழ் மட்டுமா?
தமிழ் மொழியிலே ஒரு மொழியை பிழையின்றி பேசுவதற்கும் எழுதுவதற்கும் துணை செய்வது எதுவும் அதான் இலக்கணம்.
ஆமா, அதான் உண்மை.
அப்ப தமிழ்ல இலக்கணம் இருக்கா? சரி, இலக்கணம் வந்து எத்தனை வகை?
ஏன் இதெல்லாம் யார் யார் கேட்க சொன்னது? இங்க வந்தா யார் சோறு பண்ணுது? ஐயப்ப சாமி அப்படி கேட்கணும் தானே.
அதெல்லாம் தமிழ் படிச்ச நீ இல்ல, தமிழ் தானே படிச்ச?
அப்புறம்
சரி, தமிழ்ல முதல்ல இலக்கணம் வந்துச்சா இலக்கியம் வந்துச்சா?
இருக்குது
விளக்கணும்.
சரி, இலக்கணம் மொத்தம் எத்தனை வகை?
ஏய், இது மாட்டுக்கு இற ஓட்டாலும் அவுத்து விட்டு போடணும்.
நான் இறையெல்லாம் போடல ராஜா, நீங்க சொல்லுங்க, இலக்கணம் மொத்தம் எத்தனை வகை?
சாமி என்னை தொடாதீங்க, நான் சுத்தம் இல்லை.
ஏன்
எப்படியாவது தப்பிச்சு போயிடணும் அவ்வளவுதான். ஏய் சொல்லியா,
தமிழ்ல மொத்தம் எத்தனை வகை இலக்கணம்?
5.
என்னென்ன?
ஏய் அது சொல்லி கொடுத்தது அப்படியே சொல்றியா?
1 2 3 4 5.
ம் ம் எரும மாடு பைத்தியக்காரன். என்ன பேச
எப்படி சொல்ற? 5 சொன்னையா, அதை எப்படி சொன்ன?
சொல்லு, நீங்க சொல்லுங்க.
ஒன்று 1 2 3 5.
சரி, அப்படி இல்லையா?
முதல்ல, ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, அஞ்சாவது, இதுதான் 5.
அடேங்க அப்பா, பயங்கரையா.
நாங்க எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாரே செத்து போயிட்டாரு.
ஆமாமா, உங்களுக்கு சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த உயிரோட இருந்தான்னா தான்.
நாங்க அவ்வளவு ராசியான ஆளு
டேய், அந்த பைத்தியக்கார பையன்ல
எங்களோட படிச்சவர் தான் ஐயா மணியன்.
இதுதான் மருதமணி பையன்களா, பைத்தியக்கார பையன்களா.
ஐயா.
டேய் டேய், எழுத்து
எழுத்து பொருள்
சொல்லி யாரும் அப்பதான் சொல்லணும்
ஆப்பு
எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி இலக்கணம்.
அப்படின்னு ஐவு இலக்கணம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி.
யாப்பு அணி இலக்கணம்.
சரி, அப்ப எழுத்து இலக்கணம்னா என்ன சொல்லு?
எழுத்துனா ஒரு வடிவம்.
ஆங்கிறது ஒரு வடிவம். எழுத்தினுடைய ஒரு எழுத்து என்பது ஒரு வடிவம் இல்லையா?
ஆமா,
எழுத்து இலக்கணம். சொல்லுனா
சொல்லுனா அதுக்குள்ள என்ன சொல்லப்பட்டிருக்கு அத
அதுக்குள்ள என்ன சொல்லப்பட்டிருக்கிறது இல்லை, எழுத்துக்களால் உருவாக்கப்படுவது சொல்.
அதானே. அப்புறம் என்ன அது சொல்லு.
எழுத்துக்களை வைத்து உருவாக்கப்படுவது சொல். சரியா? சரி, அதற்கு அடுத்தார் போல பொருள். எழுத்து, சொல், பொருள். பொருள் இலக்கணம்னு என்ன சொல்லு பாப்போம்.
பொருள்னா சில்வர் குண்டா, ஈய குண்டா.
பொருள்னா என்ன தெரியுமா? கடுகு, சீரகம், சோம்பு.
இவங்க கூட பேசி நான் படிச்சதை மறந்துடுவேன் போல இருக்கு. டேய், அது இல்லையா, பைத்தியக்காரத்தனமா பேசாதீயா, அது கிடையாது.
அது இல்லையா? அப்ப புளி உப்பு
ஒரு சொல்லுக்குள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதுதான் பொருள்.
அதுவா?
அதற்கு அடுத்தா கூட யாப்பு இலக்கணம்னு ஒரு இலக்கணம் இருக்கு.
ஆமா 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 ஆமா
பெரிய ஆப்பு. அது ஒரு அடி ஆப்பு வந்து அரை அடி ஆப்பு வந்து.
ஆமா ஆமா.
என்ன பேசுற? ஒரு அடி அரங்கனா ஒன்று அடிங்கிறடா பைத்தியக்காரன்.
போங்க வீட்டால போங்க. வலி சளி பிடிச்சிருக்கு. தேவையில்லாம கூடாது.
யாப்புடா யாப்பு.
யாப்பா
ஏய், எதுக்கு மணி சட்டை ஏத்துற? என்ன என்ன என்ன
அதெல்லாம் சிரிக்கணும்னு பார்த்தீங்களா?
என்ன சிரிக்கிற? என்ன
ஏதோ விளையாட்டு பாவம் போயிட்டு போறீங்கன்ற பார்த்தேன்.
என்ன செய்வ? என்ன செய்வ?
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்கணும்.
என்னடா பண்ணுவேனா? இல்ல டேய், என் கோவம் வந்தா என்ன பண்ணுவ?
கோவம் வரல, வராது.
வந்தா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? வந்தா என்ன பண்ணுவ?
கோவம் வராது.
வந்தா என்ன பண்ணுவேனா? என்ன செய்வ? என்ன பண்ணுவ?
எஸ்ஐ மணியன் பெற்று உள்ளூர்காரர் அவர் ஐயப்பசாமி.
யாப்புனா என்ன சொல்லுங்க?
கையை நெட்டியெல்லாம் நம்மகிட்ட கொடூரமா.
யாப்பு
சொல்லுவோம்ல என்ன?
இப்ப நாளைக்கா? ஏய், என் மூஞ்சில முடிச்ச இனிமே இங்க வந்தேன்னு வையே, உன் மண்டைய புலந்துவேன்.
எங்க நல்ல சாமி இறங்கி வாங்க பாப்போம். இறங்கி வாங்க.
ஏய், யா இங்க வாங்க, நீ வாங்க.
நீ வாண்டா வரணும், போண்டா போகணுமா?
ஆமா, நான் வச்சால நான் நீங்க ரெண்டு பேரும் வாங்கலாம் போற.
அப்படி அப்படி மரியாதை கூப்பிடுங்க.
அப்படிதான் முகரைய பாரு, வாங்க. ஏய், நீ சொல்லியா யாப்பு இலக்கணம்னா என்ன?
அண்ணா சொல்ல நான் போக முடியாது செவ்வாய்.
யாப்பு என்னடா? அப்ப யாப்பு இலக்கணம்னா என்ன தம்பி?
ஏன்டா கொஞ்சம் விடுங்க, ஏன் சாப்பிட்டா?
அடே சும்மா யாப்பு.
ஏய்
என்னது?
சரி சொல்லு சொல்லு.
ஏய் சொல்லு.
அட யாப்பு,
அதாங்க யாப்பு தான்.
அட யாப்பு, சும்மா இருங்க யாப்பு.
வேற ஓவரா பிரச்சனை பண்ணிக்கிறாங்க. ஏப்பு சொன்னா கேட்கணுங்களா? ஏப்பு
ஏன் அது இல்லையா? யாப்பு இலக்கணம்னா என்னன்னு?
சரி எங்களுக்கு தெரியல சொல்லுங்க.
டேய், யாப்பு நானு.
அட யாப்பு, சும்மா இருங்க. பேக்கில் இருக்க ஆப்பு.
சரி, அணி இலக்கணம் நாங்கல்ல, அணி அணி எத்தனை வகை சொல்லு?
அனுமா 5.
அணிடா, இலக்கணம் இல்ல.
ஆமாங்க, அது 5.
என்னன்னு சொல்லு.
சின்ன அணி, பெரிய அணி, பனையில ஏறுற அணி, அந்த இந்த அணி, கபடி அணி,
கபடி அணியா?
கிரிக்கெட் அணி, வாலிபால் அணி,
டேய், அட டேய், அதை கேக்குறியா நானு?
லேடிஸ் கபடி அணி.
அணி இலக்கணம் நாங்கல்ல.
ஏய் அணிய தெரியாதா? தென்னை மரத்துல ஓடுதுடா, இளநிய ஓட்ட ஓடுதுடா. ஏய்
அடேங்கப்பா, டேய், அணில் இல்லடா, அணி.
அணியா? அதான் அப்ப நீயே சொல்லு.
அண்ணே,
ஒழுங்கு மரியாதையா ரெண்டு பேரும் போய் பைய தூக்கி தலைக்கு வச்சுக்கிட்டு நடந்தே வீட்டுக்கு ஓடி போறீங்க. என்ன அழகான என்னடா?
நாங்க நாங்க நடந்து போகணுமா?
ஆமா, எதுக்கு? சரி, எதுக்கு தான் வந்தீங்க ரெண்டு பேரும்?
எது
சரி,
நாங்க ரெண்டு பேரும்
எது?
நான் சரி இல்லையா, நான் கேள்வி கேட்கறதான் சொல்ல மாட்டேன்.
அம்மா சரி.
நான் சொல்றதையா திருப்பி சொல்லுங்க. சொல்றீங்களா?
ஆ
முத்தை தரு வத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்தி கொரு வித்து குரு வர என போதும். டேய் சொல்லுங்கடா,
சொல்லிட்டியா? சொல்லிட்டாங்களா?
யார் சொன்னது? சரி நீ சொல்லு, அவர் சொல்லணும்.
சொல்லிட்டாங்க.
அவன் முட்டா பையன், அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. நீ அறிவாளி மாதிரி இருக்க.
அடுத்த வரி, அடுத்த முதல்ல விட்டுருங்க. அதை
முக்கட்பரவர்க்கு சொல்லுகிற முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து முவர்க்கத்தமரர் வடிவேலு.
மெதுவா சொல்லுங்க சாமி.
முக்கட்பரவர்க்கு சுருதையில் முற்பட்டது கற்பி திருவரு முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடிவேல. சொல்றீங்களா?
உங்களை மாதிரி அடிச்சுட்டல.
ஏ, நான் அடிச்சு விடல.
ஏன்னா நான் படிக்கலையா?
இந்த நான் சொல்றேன் கேளுங்களேன். முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்தருவர் 30 மூவர்க்க தவறரும்.
அதை கட்டங்களை நான் சொல்றேன், அவருக்கு புரியுது.
10 தலை தத்தை கணிதோடு ஒற்றை
ரத்தத்தலை, அத்தத்தலை, ரெண்டு தலை, ஆட்டுத்தலை, 3. அம்மா தீபாவளிக்கு 300 ரூபாய்.
ஏய் 10 தலை தத்தை கணிதோடு ஒற்றை கனி மத்தை பொறுத்தொரு வட்டம் பகல் வட்ட துயர் கணிதம்.
அத்தி குடுங்க, இத்தி குடுங்க, அத்தி குடுங்க, அத்தி பழம், முந்திரி பழம் சாப்பிட்டா அடி கிழிச்சிடலாம்.
அப்படியே சொல்லிட்டியே
நீங்க வாத்தியாரு
ஐயா.
பத்தற்கர தத்தை கடமையை வச்சு
அத்தை எத்த உட்கார
இதான்
ஐயா உக்காலாளி அம்மன் சொன்னேன்.
சரி. தித்தித்தைய ஒத்த பரிபுர
ரத்த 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 பொரியல்.
ஏய், ரத்த பொரியல். அவர் ஒத்த பணம் ரெட்ட பணம்ன்றாரு. நீ
தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பயிரவி நிற்க நடிக்க கழி
அத்து
ஏய், அவர் அதை சொல்ல தொழி எடுத்து நாத்து பாவி வாய்க்கால.
நிலத்திலே இருக்க
சேர்ந்திருக்க ஆளை பத்தி ரெண்டு பேரும். ஒருத்தன் பிள்ளையார் மாதிரி, இன்னொருத்தன் பிள்ளையாருக்கு பூசிய வாழ மாதிரி. முகரையில பாரு, முகரைய. என்னடே ஒரு திருப்புகழ் என்ன தெரியல.
அவர் தெரியல நம்ம
தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பயிரவி நிற்க நடிக்க திக்குப்பறி
பேசுங்க பேசுங்க பேசி பாப்பானா, பேசுங்க பேசி பாப்பானா.
நீதான் தெரியுமே, பேசு பேச அவனுக்கு தான் தெரியுமே.
அதான் பேசாத இருக்கேன். பேசுங்க, அங்கங்க வழியா பேசுங்க.
ஏய், அவர் நம்மளோட பேசுறாரு.
திக்குப்பறி எந்த பயிர் ஒக்குத்தொகு
ரெண்டு கட்ட பையன் 30 ரூபா, 30 ரூபா கட்ட பையன். அந்த கட்ட பையன் 30 ரூபா, 30 ரூபா, 30 ரூபா.
டேய் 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 இந்தாடா டேய். திக்குப்பறி எந்த பயிர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவர் இக்கு போது கொத்துப்பற கொட்டை கலபிச்சு குக்கு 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 குத்தி பழைய புக்குப்படுகிற போது குகை
பஞ்சாபத்தை வாங்கி கட்டு 30 ரூபா. கொக்கு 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 ரெண்டு கொக்கு அடிச்சு அம்மா தான்
கொக்கா. எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது.
எது நடந்ததோ சொல்றாரு பேச.
எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது.
நடந்துருச்சு நடந்துருச்சு.
அதெல்லாம் திருப்புகள்லாம் சொல்ல மாட்டீங்க, இதே சொல்லுங்க.
நீங்க சொல்ற திருப்பி சொல்லணுமா?
அண்ணே இந்த சொல்றேன் அண்ணே,
சரி விடு, பரவாயில்ல.
எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது.
சரி விடு, சொல்லிட்டு போவோம். எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது.
இந்த வரேன்,
இருங்க சாமி, வரல வரல.
புரிஞ்சு புரிஞ்சு
இந்த வரேன், இந்த போன இருங்க.
இந்த அவர
அப்ப அப்ப இங்க பாருங்க, போய் இங்க என்னைய பாருங்க ஐயா, இங்க என்னைய பாருங்க. வரட்டும்.
வரல, அவரு அங்க சென்னையில இருக்காரு.
எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது.
எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது.
எது நடக்கின்றதோ அது நன்றாக நடக்கின்றது.
எது நடக்கின்றதோ அது நன்றாக நடக்கின்றது.
எது நடக்க இருக்கின்றதோ அதுவும் நன்றாகவே நடக்கும்.
எது நடக்க இருக்கின்றதோ எல்லாரும் எந்திரிச்சு நடந்து போங்க.
உன்னுடைய எதை நீ இழந்தாய்?
உன்னுடையது நீ இழந்தாய்.
எதற்காக இழந்தாய்?
எதற்காக?
எதை நீ எடுத்தாயோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது.
எதை நீ எடுத்தாயோ அது இங்கிருந்து எடுக்கப்பட்டது.
எதை நீ கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது.
எதை நீ கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது.
எது இன்று உன்னுடையதோ,
யாரு காசு கொடுக்கறதுன்னு தெரியலையே.
எது இன்று உன்னுடையதோ
எது இன்று உன்னுடையதோ நாளை அது மற்றொரு வடையாகிறது.
நாளை அது மற்றொருவருடையதாகிறது. என்னது? டேய் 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 டேய், சொல்றேன் கேளியா?
மற்றொரு வடை தானே?
எது இன்று உன்னுடையதோ நாளை அது மற்றொருவருடையதாகிறது.
எது இன்று உன்னுடையதோ நாளை அது மற்றொரு வடையாகிறது.
வடை இல்லை தம்பி, மற்றொருவருடையதாகிறது.
பக்கமலை வாங்கப்பா.
ஏப்பா
மற்றொரு வடையாகிறது.
மற்றொருவருடையதாகிறது, மற்றொருவருடையதாகிறதுன்னு சொல்லணும்.
மற்றொரு கிடையாது.
அவனாவது வடைன்னு தெளிவா சொன்னா இவன் என்ன சொல்றானே புரியல.
அவை மற்றவருக்கு வடியுது.
டேய், மற்றொருவருடையதாகிறது.
மற்றொரு யாரு? நீங்க சொன்னா தான் சொன்னேன்.
மற்றொருவருடையதாகிறது யார்?
மற்றொருவர் யாரு?
பள்ளிக்கூடத்துல எல்லாம் மொத்தமா சொல்ல சொல்லும் போது சேர்ந்து சொல்றாள் நீ. மற்றொருவருடையதாகிறது.
மற்றொருவர் யாரு?
டேய், மற்றொருவருடையதாகிறது யா?
மற்றொரு வடையாகிறது.
டேய், டேய், அட்டையா அட்டையா யார் அத்தை? டேய், இங்க வாங்க, மோரே பாரு.
அப்பாவோட பிறந்தது
இங்க வாயா இங்க.
இந்த ஊரே எங்க சொந்தம்.
சரி இருந்து போடு வா. ஆளுகள் அங்க இருக்கிற ஆளுகளை விட்டு அவனை அடிக்க முடியும். மரியாதை இங்க வந்துரு.
எந்த ஊரு சொந்த ஊர் யாது?
சரி சரி இருக்கணும் வா. அப்ப தென்னாயத்துக்கு யாரு ஊரு?
இடைய வெட்டி.
ஊர் பேர் என்ன கேட்கிறான் பாரு. சொந்த ஊருக்கு ஊர் பேர் தெரியல. டேய் இங்க வாங்க. அண்ணா அடிக்கிறேன் அவனை.
மாமா அடுப்புல இருந்தாரு தெரியுமா?
ஏய், அவர் மாமா இல்லடா,
ஏய் வந்து தொலைங்கடா, ஏன்டா அந்த பாடு வந்துருக்க?
அவர் நம்ம வந்து
யோ அது சொல்லியா மற்றொருவருடையதாகிறது.
சொல்லுங்க. மற்றொரு வடையாகிறது.
இன்னொரு நாள் அது வேறொருவருடையதாகிறது.
இன்னொரு நாள் அது அது வேறொரு வடையாகிறது.
வேறொரு வடையாகுதான், வேறொருவருடையதாகிறது.
வேறொரு வடையாகிறது. ஏய், வார்த்தையில முடியா போயா.
அடையா சும்மா. ஏ நீ வாயா. இந்த அந்த பிள்ளை யார்? ஒரு பிள்ளை அதையும் சொல்ல சொல்லணும். இன்னொரு நாள், மற்றொரு நாள் அது வேறொருவருடையதாகிறது.
இன்னொரு நாள் மற்றொரு நாள் அது வேறொன்று யாரு?
வேற
ஏய், வேறொருத்தாரு இல்ல, வேறொருவர்.
வேறொருவருடையதாகிறது. தமிழ் தாயா பேசுறேன். வேற
வேற ஒருவர் ஆகிறது.
வேறு ஒருவருடைய ஆகிறது.
வேறு ஒருவருடைய ஆகிறது.
வேறொருவருடையதாகிறது.
வேற ஒருவருக்கு மட்டும் ஆகுறது.
வேறு ஆயாரு
சாமி பயந்துக்கிட்டே கிளம்பிட்டார் நம்மளுக்கு.
பேச முடியல.
நம்மகிட்ட பேச முடியுமா?
சொன்னேன், நீ டபுள் பி சொன்னேன்.
அவர் அதுல பயந்து ஓடிட்டாரு. ஐயா, நாரதரும் நாங்கள் சரியா பேசுறோம்னா அவருக்கும் எங்களுக்கும் வரமாட்டாரு வரமாட்டாரு. நாங்க சிரிக்க வைக்கிறதுக்காக பேசுறோம், நாரதர் சிந்திக்க வைக்கிறதுக்காக பேசுறாரு. ஆமா, ஏய் நம்மாளு கண்ணே விளையமா.
வெள்ளையம்மாவா?
இடியாப்பம்.